வணக்கம், நான் உங்கள் Saraswathy. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணமானவர்கள் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து இதில் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான். கிராமத்தில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறான். பண்ணிட்டு என்ன பண்ணுறான், அன்னைக்கு அவங்களுக்கு அந்த இடத்துல தான் வந்து விசேஷம் நடக்க இருக்குது. கிராமத்துக்கு போய் இருக்கிற தருணத்தில் அந்த ஊருக்கு வந்து ஒரு மந்திரவாதி இருக்கான். அந்த வன் மந்திரவாதியுடைய எண்ணம் என்னன்னா, எல்லாருமே அவனை மதிக்கணும், அவன் வரான் அப்படின்னா எல்லாருமே எழுந்து நின்று அவனை வந்து கும்பிடணும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதை பண்ணணும். அவனும் அதே மாதிரி அவங்கள எல்லாரையுமே பார்த்துட்டு தலையாட்டிகிட்டே போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இது புதுசாக அந்த வாலிபனாகப்பட்டவன் அங்கே போயிருக்கான் இல்லையா, திருமணம் முடிஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் அந்தி போகிற நேரத்தில் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுறான், பேப்பர் படிச்சுட்டு இருக்கான். அவன் படித்த பையன் அவன், அதனால பேப்பர் படிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கும்பொழுது இந்த மந்திரவாதி அங்கேருந்து வந்துட்டு இருக்கான். அந்த அந்த ஊரே அவனை பார்த்தா பயப்படுவாங்க. அந்த நேரத்தில் அந்த அக்கம் பக்கமும் யாரும் இல்லை. அவன் ஒண்டி பேப்பர் படிச்சுட்டு இருக்கும் பொழுது அவன் அங்கேருந்து வந்தவன் என்ன பண்ணுறான், இவனை பார்க்குறான், முறைச்சி பார்க்குறான். அவன் பாட்டுன்னு இவனை மந்திரவாதியை பார்த்துட்டு அவர் பாட்டுன்னு என்னடா இவன் பெரிய பொட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கான், சடமுடிலாம் வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவன் பாட்டுன்னு அந்த பேப்பர் படிச்சுட்டு இருக்கான். அந்த பையனுக்கு தெரியாது இவன் மந்திரவாதின்னு சொல்லிட்டு. உடனே அவனுக்கு கோவம் வந்துடுது. அவன் என்ன பண்ணுறான், இப்படி தலையை ஆட்டிட்டு நீ வந்து எனக்கு மரியாதை தரல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் பார்த்தா உள்ளே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து என்னப்பா அவர் வந்தாரே, நீங்கள் எழுந்து நின்று இருக்கக்கூடாதா, நீங்கள் ம வணக்கம்னு சொல்லியிருக்க கூடாதா, இந்த மாதிரி இந்த ஊருக்கே அவன் தான் வந்து மந்திரவாதி, அவன் நினச்சானா கை கால் விளங்காத பண்ணிடுவான், அவன் நினச்சானா ஏதோ ஒன்னாலும் அவன் ரத்த கக்க வைப்பான், இப்படிலாம் நாங்கள் வந்து இது வரைக்கும் அவனுக்கு அடிமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான், இன்னமும் இந்த காலத்தில் இப்படியும் இருக்கீங்களா நீங்கள், அவன் மந்திரவா அவன் மந்திரவாதியாக இருந்தால் அவனுக்கே நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. இறைவனை கும்பிடும்பொழுது எதுக்குன்னு வந்து ஒரு மந்திர சக்திக்கே நம்ம பயப்படணும் அப்படின்னு கேட்குறான். அவங்க எல்லாருமே திருமண வீடு உடனே எல்லாரும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த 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 நேரத்தில் இவன் என்ன பண்ணுறான், மனைவி கிட்ட போய் சொல்கிறான். அந்த பொண்ணு அழுகுறா, இல்லை அவர் உங்களை தலையாட்டிட்டு போயிட்டாரு, உங்களை கொன்னுடுவார், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு மனைவியும் அழுகுறா. அதை பார்த்தோன்னே க அவன் என்ன பண்ணுறான், சரி நீ ஒன்றும் நீ வருத்தப்படாத வா, நான் சொல்கிறபடி நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பெட்டியை கொண்டு போயிருந்த துணி பெட்டியிலேருந்து ஒரு சின்ன ஆஞ்சநேயருடைய படத்தை எடுத்து வச்சு, நான் எப்பொழுதுமே வந்து எனக்கு ரொம்ப அனுமானை ரொம்ப பிடிக்கும், நான் அவரை தான் வணங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், கருப்புரம் ஏற்றுறான். ஏற்றிட்டு நான் இவரை கும்பிட்டுட்டே இருக்கிறேன், நீ அதே மாதிரி உங்களுடைய பயத்துக்காக தான் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், வணங்க ஆரம்பிக்கிறேன், நீயும் அதே மாதிரி உட்காந்து அவரை கும்பிட்டுட்டுரு அப்படின்னு சொல்கிறான். அந்த அறைக்கு இவங்களுக்கும் தனியாக ஒதுக்கப்பட்ட அறையில இவங்க செய்கிறாங்க அந்த பூஜையை. செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இவர் கருப்புரம் ஏற்றின உடனே அவங்க வாசப்படியில் ஒரு சின்ன வா குரங்கு வந்து உட்காந்துருது. உட்காந்த உடனே என்ன பண்ணுறான், இவன் நேராக மந்திரவாதி அங்கேருந்து போகிறான். எனக்கு மரியாதை தரல, அதாவது ஒருத்தர் பயம் தெளிஞ்சிட்டா கூட எல்லாருமே தைரியமாயிடுவாங்க, இந்த பயத்தை நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், ஏவலை எழுப்புறான். ஏவலை நீ போயிட்டு நான் ஒரு ஒரு மனிதனை ஏவி விட்டுருக்கேன், நீ போய் அவனை கொன்னுட்டு வா அப்படின்னு.
அந்த ஏவலாகப்பட்டது வரும்பொழுது இங்கே அதான் ஆஞ்சநேயர் வந்து சிறு வடிவமாக வந்து குரங்கா உக்காந்துட்டார் இல்லைங்களா. அவர் என்ன பண்ணுறாரு, உடனே எதிர்த்து சண்டை போடுறாரு. போட்டு போயிடு, ஒழுங்காக போயிடு, என்னுடைய பக்தன் வந்து ரா அதாவது என்னை வணங்கிட்டு இருக்கான், ராமருடைய பேரை கூப்பிட்டு வணங்கிட்டு இருக்கான், நீ போயிடு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைப்படுத்துது அந்த வானரம். ஆனால் கேட்காம ஏவல் வரும்பொழுது ஏவலை ஒரு அடி அடித்து அமுச்சிடுது. அப்புறம் ஏவல் அங்கேருந்து போய் அவன் அங்கே ஒரு பலமான ஒரு காக்கக்கூடிய தெய்வம் ஒன்று இருக்குது, என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி என்ன பண்ணுறான், குட்டி சைத்தானை எழுப்புறான். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உருவம் போலவே ஒரு வா நம்ம உருவம் போல நிற்கிறார் வானரம் ஆஞ்சநேயர். நம்ம உருவத்தை பெற்றார். ஏன்னா வரக்கூடிய சக்திக்கு ஏற்ற மாதிரி அவருடைய உருவத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாரு. அந்த நேரம் குட்டி சைத்தான் வருது. வந்த உடனே அதையும் என்ன பண்றாரு, என்னுடைய பக்தன் வந்து ராமரை கும்பிட்டுட்டு இருக்கான், நீ இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைப்படுத்திட்டேன். கேட்கல, நான் எனக்கு என்னுடைய பக்தன் என்ன அனுப்பிச்சிருக்கான், உள்ள இருக்கிற உணவை சாப்பிட நான் வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது அதையும் அடிச்சு அனுப்பிடுறாரு. அதுவும் போயிடுது. அதுக்கப்புறம் இவனுக்கா ரொம்ப மந்திரவாதிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னடா இது, நம்ம அனுப்புற அத்தனையுமே திரும்பி வந்துட்டே இருக்கே, அப்படி என்ன பலம் வாய்ந்து அங்கே சக்தி பொருந்திய இது காவலா இருக்கு என்னன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு என்ன பண்றான், காளியை எழுப்புறான். துர்காளியை வந்து ரொம்ப பூஜை, அதாவது அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி அதுக்கு கோழி அறுத்து ரத்தத்தை கொடுத்து எழுப்புறான். எழுப்பும்போது காளியா சுலபத்துல எழுந்துக்கல, அப்படியே எழுந்துக்குது. எழுந்து என்ன அப்படின்னு கேட்குது. இந்த மாதிரி உனக்குன்னு ஒரு உணவு வச்சிருக்கேன், நீ போயிட்டு அந்த உணவை சாப்பிட்டு வா, இன்ன இந்த மாதிரி இந்த இடத்துல பூமணம் வீசக்கூடிய இடம், இப்போதான் திருமணம் நடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காளி என்ன சொல்றாங்க, நான் இங்கேருந்து போவேன், எனக்கு அந்த உணவு கிடைக்கலன்னா நான் மறுபடி வந்து உன்னை தான் விழுங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவால் முடியாது கிடையாது, காளியால் முடியாது கிடையாது, நீங்கள் உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மந்திரவாதி அனுப்புகிறான். அனுப்பும்போது காளி ரொம்ப வேகமாக வருது, இவனை விழுங்கிறதுக்காக வருது. வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதாவது விண்ணுக்கும் மண்ணுக்கும் நிற்கிறார் ஆஞ்சநேயர். நின்றுட்டு அம்மாவை வணங்குறாரு. அம்மா என்னுடைய பக்தன் உள்ளே வணங்கிட்டு இருக்கான், நீங்கள் வந்து கை கூப்பி வணங்குறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த மாதிரி நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காளி சொல்லுது, என்னுடைய பக்தன் தான் என்ன அனுப்பியிருக்கான், நான் அவனுங்க விழுங்காமல் விட முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ ஆஞ்சநேயர் சொல்றாரு, என்னை மன்னிச்சிடுங்க தாயே அப்படின்னு சொல்லிட்டு காளி மாதாவையே பிடித்து மூன்று முறை சுற்றி தூக்கி அடிச்சிடுறாரு. காளி போன வேகத்தில் அந்த மந்திரவாதியை முழுங்கிட்டு உக்காந்தாங்க. இதுல இருந்து நம்ம இந்த பதிவு மூலயமா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம் கால் மதி முக்கால். நம்மளுடைய மந்திரம் கால்வாசி தான் வேலை செய்யும், ஆனால் நம்மளுடைய மதியாகப்பட்டது முக்காபாக வேலை செய்யும். எப்பொழுதுமே இறைவனை வணங்கக்கூடியவங்களுக்கு யாரும் எந்தவித செய்வனையும் செய்ய முடியாது, எந்த மாய மந்திரங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இறைவனை வணங்கக்கூடியவர்களுக்கு எப்பொழுதுமே இறைவன் வலை போல இட்டு நம்மளை காத்து கொண்டுதான் இருப்பார் என்பதை இந்த பதிவு மூலியமாக படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.